நீடித்த நிலைத்த தன்மை, சஸ்டைனபிலிட்டி, சஸ்டைனபிலிட்டி.
Sustainability.
அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, இன்க்ளூசிவிட்டி, இன்க்ளூசிவிட்டி.
Inclusivity.
நீடித்த நிலைத்த தன்மை, சஸ்டைனபிலிட்டி, சஸ்டைனபிலிட்டி.
Sustainability.
அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, இன்க்ளூசிவிட்டி, இன்க்ளூசிவிட்டி.
Inclusivity.
2 தினங்களாக நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழக முதல்வர் Mk. Stalin அவர்கள் ஆங்கிலம் பேச தெரியாமல் திணறியுள்ளார். அங்கு வந்த முதலீட்டாளர்களின் பெயரை கூட சொல்வதற்கு திணறியதாகவும் கூறப்படுகின்றது. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஸ்டாலின் அவர்கள் ஆங்கிலத்தில் பேசாமல் தமிழில் பேசியது விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. ஒரு பெயரை கூட சொல்ல தெரியவில்லை என்றால் இவரெல்லாம் என்ன முதல்வர் என்றும், மொழிபெயர்ப்பு செய்யும் அளவுக்கு என்ன பேசப்பட்டது என்றும், தத்திக்கு தமிழே ஒழுங்காக பேச வராது எப்படி மொழிபெயர்ப்பு செய்வார்கள் என்றும் நெட்டிசன்கள் கலாய்த்து கருத்து பதிவிட்டு வருகின்றனர். 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழகத்தை 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மாற்றுவோம் என்று முதல்வர் Mk. Stalin இலக்கு நிர்ணயித்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக தற்போது தமிழக அரசின் சார்பில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் 2 நாட்கள் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதல்வர் Mk. Stalin நேற்று முன்தினம் காலை தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் 50 நாடுகளைச் சேர்ந்த தொழிற் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். தமிழகத்துக்காக ரூபாய் 5.5 லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்க அரசு திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 தொடங்கிய முதல் நாளிலேயே ரூபாய் 5.5 லட்சம் கோடி முதலீடு கிடைத்துள்ளது. மேலும் விழாவில் தலைமையுரையாற்றிய முதல்வர் Mk. Stalin அவர்கள் தமிழ்நாட்டில் நிலவும் சிறந்த தொழில் சூழல் பற்றியும் எடுத்துக் கூறினார்.